ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசை நம்ம எல்லோருக்குமே இருக்கும். சொந்தமாக நிலம் வாங்கணும் அப்படிங்கிற கனவு நம்ம ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும். சொந்த வீடு, சொந்த நிலம், சொந்தமாக விவசாய பூமி, இதை பற்றிய ஆசைகள் கனவுகள் நிறைவேறாமல் இருக்கிறவங்க, இந்த லட்சியம் நிறைவேறாமல் இருக்கிறவங்க, செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானை அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் சொல்லி வழிபாடு செய்கிறப்ப நிச்சயமாக நமக்கு சொந்த வீடு யோகம் கிடைக்குங்க. அவ்வளவு அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னே சொல்லலாம் இந்த பாடலை. இந்த பாடலை நம்ம தினமும் 3 முறை சொல்லி முருகப்பெருமானுக்கு நெய்விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றப்ப நிச்சயமாக நமக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது அமையும். சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கையில் ஒரு ரூபாயும் கூட இல்லைன்னாலும் இந்த பாடலை சொல்லி முருகப்பெருமானை மனம் முருகி நம்பிக்கையோடு வழிபாடு செய்கிறப்ப நிச்சயமாக அதற்கான ஒரு வழியும் வருவாயும் நமக்கு கிடைக்குங்க. முருகா என்றாலே முன்னின்று அருள்பவன் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்க கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க உணர்றதை சொல்லுவாங்க, அனுபவபூர்வமாக உணர்ந்து சொல்லுவாங்க. முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறவங்க கிட்டையும் முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க கிட்ட கேட்டிங்கன்னா நான் முருகப்பெருமானை உணர்றேன், முருகன் என் கூடவே இருக்கான் அப்படிங்கிறத நான் நல்ல முறையில் உணர்ந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? முருகா முருகா என்ற நாமத்தை சொல்வதாலும், ஓம் த்ரீம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்வதாலும், எப்போவுமே நான் முருகனை வழிபாடு செஞ்சுட்டே இருக்கிறேன், ஆனால் முருகன் என் கூட தான் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம எப்படி உணர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு வண்டியில் போயிட்டுருப்போம். நமக்கு முன்னாடி போகிற வண்டியில் வேலும் மயிலும் காட்சி கொடுக்கும், முருகனுடைய திருவுரு காட்சி கொடுக்கும். முருகனுடைய நாமங்கள் சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு முருகன் சொல்லாமல் சொல்லுவாருங்க, நான் உங்கூடவே தான் இருக்கேன், நீ இப்போ பிரச்சனையிலேயே இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக நான் உன் கூடவே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். இதைய உணர்ந்தால் மட்டுமே தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். முருகனை வழிபாடு செஞ்சு பாருங்கள், முருகனுடைய நாமங்களை சொல்லி பாருங்கள், முருகப்பெருமானை விடாமல் கெட்டியாக பிடிச்சி பாருங்கள், நமக்கு முருகன் கூடவே இருக்கிறத உணர்த்துவாருங்க. முருகப்பெருமானை மட்டும் கிடையாதுங்க, நம்ம எந்த தெய்வத்தையும் நம்பிக்கையோடு மனம் உருகி வழிபாடு செய்கிறப்ப அந்த தெய்வம் நம்ம கூட இருக்கிறத நமக்கு நல்ல முறையில் உணர்த்தி கொடுக்கும். இதை நம்ம இந்த வழிபாடு செஞ்சு இந்த பாடல்களை பாடி இந்த நாமங்களை சொல்கிறப்ப தான் உணர முடியும். சும்மாவெல்லாம் நம்ம முருகனை உணரணும், தெய்வங்களை உணரணும் அப்படின்னா உணரவே முடியாது. ஒன்றுக்குமே ஆகாத, எதற்குமே உதவாத அருணகிரிநாதருக்கு பாழும் வல்லமையை கொடுத்தவர் முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்கிட்ட நான் செஞ்ச தவறையெல்லாம் மன்னிச்சு, என்னுடைய குற்றங்களையெல்லாம் மன்னிச்சு, எனக்கு ஏதாவது ஒரு நல்ல கதியை காட்டு முருகா அப்படின்னு முருகனுடைய பாதத்தை இறுக பற்றி அவரை வழிபாடு செய்கிறப்ப அருணகிரிநாதருக்கு சிறந்த பாடல் வல்லமையை கொடுத்தாரு. இன்றளவிலும் அருணகிரிநாதர் அப்படின்னா நம்ம ஒவ்வொருவரும் வழிபாடு செய்கிற ஒரு சிறப்பை கொடுத்துருக்காரு முருகப்பெருமான். அத்தனை தவறுகள் செய்த அருணகிரிநாதருக்கு இத்தனை சிறப்புகளை கொடுத்திருக்கிறார் முருகப்பெருமான். முருகப்பெருமானை நம்ம நம்பிக்கையோடு வழிபாடு செய்கிறப்ப, அவருக்கு மிகவும் பிடித்த அருணகிரிநாதரின் திருப்புகழை சொல்லி வழிபாடு செய்கிறப்ப நிச்சயமாக நம்ம கேட்டது கிடைக்குங்க. இந்த பாடலை சொல்லி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க, இந்த பாடலை தினமும் ஒரு 3 முறை சொன்னீங்கன்னா போதும். இந்த நேரத்தில் தான் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் ஒரு 3 முறை சொல்லுங்கள். முருகப்பெருமானின் அருளால் கேட்டது கிடைக்குங்க, நினைத்தது நடக்கும். நல்லதையே நினைப்போம், நல்லதையே கேட்போம், நல்லதே நடக்கும். அண்டர்பதி கொடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ் மீற அருளாலே சங்கரியோடுடனாட சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவரும் எண்டிசையில் உள்ள பேரும் மஞ்சினனு அயனாரும் எதிர்காண மங்கையுடன் உரிதான இன்பமுற மகிழ் கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியால அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாளா உயர்தோலா பொங்கு கடலுடனாகும் விண்டு விரை இகழ்சாடு பொன்பரவு கதிர்வீச்சு வடிவேலா தண்டரல மணிமார்பு செம்பொனில் செரிரூப தண்டமிழன் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தஞ்சிருவே தனில் மேவு பெருமாளே தஞ்சிருவே தனில் மேவு பெருமாளே தஞ்சிருவே தனில் மேவு பெருமாளே. இந்த திருப்புகழை தினமும் மூன்றே மூன்று முறை சொல்லுங்க. நிச்சயமாக சொந்த வீடு அப்படிங்கிறது நமக்கு அமையுங்க. சொந்த வீடு கனவு நனவாகுங்க. நம்பிக்கையோடு சொல்லுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக்கோ கமெண்ட்டு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இதில் சிறு சிறு தவறுகள் செய்திருந்தாலும் நம்ம பாடுறது முருகப்பெருமானுக்கு நிச்சயமாக தெளிவாக கேட்குங்க.